ஒருத்தருடைய பலமே அவருக்கு பலவீனமாக மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாறும் அப்படின்னு சொல்கிற சூழ்நிலையில் தான் நம்ம இப்போ இருக்கோம். விஜயினுடைய பலம் அவருடைய ரசிகர்கள் தான், கோடான கோடி ரசிகர்கள். இன்றைக்கி அவங்களே விஜய்க்கு ஒரு பலவீனத்தை ஏற்படுத்திட்டாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு தான் அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. முக்கியமான காரணம் இந்த கரூரில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு, அதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிடுச்சு. ஸோ இது வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. இந்த கவலை எல்லாருக்குமே இருக்குது. உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்களுக்கு அது இருக்குது. முக்கியமாக இது தமிழர் மற்றவருங்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. அந்த சாவு, அந்த காட்சிகள், அது எல்லாமே மனசை உலுக்கிட்டு போனதை யாராலும் மறுக்கவே முடியாது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து வழக்குகள், நீதிமன்ற விசாரணைகள், இது எல்லாமே போயிட்டுருக்கு. நீதிமன்றம் கேட்கிற கேள்விகள் எல்லாமே விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். விஜய்க்கே கூட ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். அவங்க அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்குறாங்க. இப்போ அந்த சமூக வலைதளங்களில் வைக்கப்படுகிற கேள்வி என்னென்னா, விஜய் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்க, அதை பார்த்த பிறகும் அவர் தொடர்ந்து பேசினார், அது பார்த்த பிறகு எப்படி இவருக்கு பாட்டு போட மனசு வந்துச்சு அப்படின்லாம் பல பேர் கேள்வி கேட்குறாங்க. பொதுவாக அவ்வளவு பெரிய உயரத்தில் நின்று கொண்டு மொத்த வெளிச்சமும் அவர் மீது அடிக்கும்போது வெளிச்சத்திலிருந்து நீங்கள் இருட்டை பார்க்கும்போது அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. நீங்கள் கண்ணை அப்படி இடுக்கிட்டு தான் பார்க்கணும். அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது. நான் நியாயப்படுத்த வரவே இல்லை, அது நியாயப்படுத்துவது என் வேலையும் கிடையாது. நான் சொல்வது என்னென்னா, அங்கே ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்கங்கிறது அவருக்கு சொல்லப்பட்டதா அல்லது அங்கே ஒரு பெரிய பிரச்சனையாகி போச்சுன்னு சொன்ன பிறகு தான் அந்த பாட்டில்லாம் அவர் தூக்கி போடுறாரு. ஸோ அதற்கப்புறமும் அவர் ஏன் பேசினார், அதற்கப்புறமும் அவர் ஏன் பாட்டு பாடினார், வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஏன் சொன்னார், கான்ஃபிடண்ட்டாக இருங்கன்னு ஏன் சொன்னார் அப்படின்லாம் அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. பல வருடங்களுக்கு முன்னாடி திரைத்துறை சார்ந்த நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு சம்பவம் ஒன்று சொன்னார். நான் அதோடு கொண்டு வந்து இதை கனெக்ட் பண்ணால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சம்பவம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அது படம் பேர் எனக்கு சரியாக நினைவு இல்லை. ஒருவேளை தெரியா இருக்கலாம் அல்லது மெர்சலாக இருக்கலாம், பிகிலாக இருக்கலாம். அந்த காட்சி மட்டும் எதில் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்க, எனக்கு நினைவில் இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான இடத்துல ஒர்க் பண்ணவர் அவர். ஒரு காட்சி, நீதிமன்ற காட்சி, விஜய் வந்து நடந்து வந்து அந்த குற்றவாளி கூண்டில் நின்று சில கருத்துக்களை சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷ காட்சி, கண்டினியூஸாக வர மாதிரி ஒரு காட்சின்னு வச்சுக்கிங்களேன். இப்போ மூணு கேமரா செட்டப் வச்சுட்டாங்க. அது ஒரு ஒரு செட்டு. அது ஆக்சுவலாக அந்த கோர்ட்டு அந்த அந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு இந்த ஜெய்பீம்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது சேம்பர்னு சொல்லுவாங்க. அந்த சேம்பரை வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாமே இந்த இந்த பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமான பலகைகளில் செய்வாங்க. பட்டு சில செட்டுகளை ரொம்ப உறுதியாகவே செய்வாங்க. ஏன்னா பல பேர் நடக்கிற இடமா இருக்கும் அது. அந்த மாதிரி இடங்கள்ல அது பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல மரங்களை வச்சு செய்வாங்க. அப்படி செய்யப்பட்ட செட்டு தான் அது.
இப்போ அந்த செட்டில் மூணு கேமரா செட் பண்ணிட்டாங்க. அதாவது விஜய் நடந்து வர்றது, அப்படியே வந்து அந்த கூண்டில் நிற்கிறது, அவருக்கு ஒரு க்ளோஸ்அப்பு, இப்படி மூணு கேமரா செட் பண்ணியிருக்காங்க. சில ப காட்சிகளுக்கு ஏழு கேமராலாம் செட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அது அதுக்குள்ளே போனோம்னா வேறு ஒரு எங்கேயோ இழுத்துட்டு போயிடும், அது வேண்டாம். இப்போ அந்த மூணு கேமரா செட்டப்போட எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. இப்போது விஜய் வந்து வராரு. டைரக்டரு ஸ்டார்ட்டு கேமரா ஆக்ஷன் சொல்லிட்டாரு. இப்படி வர்றாரு. அப்படி பாதி தூரம் வந்து அப்படி கால் வைக்கும்போது பட்டார்னு ஒரு சத்தம். அந்த சத்தம் என்னென்னா, அங்கு போடப்பட்டிருந்த ஒரு மர தடுப்பு அப்படியே புட்டுக்கிட்டு திடீர்னு விழுந்திருக்கு. இந்த தீபாவளி சமயத்தில் லட்சுமி வெடி வெடிக்கும் இல்லையா, ஸோ அவ்வளோ பெரிய சத்தம். இப்போ விஜய் செட்டுக்கு வந்தாலே எல்லாரும் அமைதியாயிருவாங்க. ஏன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் எப்போவுமே அப்படி தான் இருக்கும். இப்போ ரஜினியோ கமலோ விஜயோ அஜித்தோ யார் வந்தாலும் அந்த செட்டில் அவருக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறத எல்லாருமே இந்த அரட்டை அடிக்கிறது இதெல்லாம் நிறுத்திடுவாங்க. ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அப்படி தான் வந்து காட்சி எடுக்கும்போது இன்னும் எவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த ஈ பறந்தால் கூட நமக்கு கேட்கும், அவ்வளவு சைலண்ட்டாக அந்த காட்சியை எடுக்க போகிறாங்க. இப்போ அவர் வந்து வசனம் பேச தயாராகிட்டார். அப்போ தான் இது புட்டுக்கிட்டு விழுது. டைரக்டர் வந்து கட் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது விஜய் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரா. ஆக்சுவலாக அங்கே விழுந்தது எதையுமே அவர் காதில் வாங்கிக்கல. வேற யாராவது இருந்தால் அந்த பக்கம் அப்படி திரும்பி என்ன நடந்ததுன்னாவது பார்த்துருப்பாங்க. விஜய் பார்க்கல அப்படின்னோடனே டைரக்டர் புரிஞ்சுக்கிட்டாரு, ரைட்டு ஃபுல் மூடில் அவர் இருக்கார், காட்சி மூடில் இருக்கார், இது எதுவுமே ஒரு காதில் விழலைங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு யாரையுமே நிறுத்த சொல்லலை. அவர் அப்படியே அமைதியாக இருந்துட்டார். விஜய் வந்து அதற்கப்புறம் பேசி முடித்த பிறகு தான் அவ்வளோ பெரிய சத்தத்தோடு ஒரு மரப்பலகை விழுந்ததே அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட ரோபோவா இருக்கார் சார்னு அவர் சொன்னார். அதாவது அவருடைய நோக்கம் முழுக்க நாம் என்ன பேசணும் அதை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணுறோமா, அவ்வளோதான். அது மட்டும்தான் அவருடைய ஒரே நோக்கமாக இருந்துச்சு. சைடில் இடி இடிச்சிருந்தா கூட அவருக்கு தெரிஞ்சிருக்காது சார் அப்படின்னு என்றைக்கோ அவர் சொன்னதை நான் இன்னைக்கு யோசித்து பார்க்குறேன். ஒருவேளை அந்த உரையை அப்படியே நம்ம படிச்சிடணும், அவ்வளோதான் நம்ம வேலை அப்படின்னு நினச்சி அதை செஞ்சாரான்னு நான் இப்போ யோசிக்கிறேன். ஆனால் அது அரசியலுக்கு சரியானதாங்கிற கேள்வியை இந்த நேரத்தில் நம்ம கட்டாயமாக எழுப்பியாகணும். ஏன்னா சினிமாவில் அப்படி ஒரு காட்சியை நீங்கள் நடித்து முடிச்சோன்னு எல்லாருமே கைத்தட்டுவாங்க, அடடா ஒரு இடி இடித்தா கூட இவருக்கு தெரியலையே அப்படின்னு கொண்டாடுவாங்க. ஆனால் அரசியலில் அப்படி இருக்க முடியுமா? கண்ணுக்கு எதுக்க ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அவர் பார்க்கல, ஓகே, ஆனால் சொல்கிறாங்க, பல பேர் மயக்கம் போட்டு தொப்பு தொப்புன்னு விழுறாங்க. இன்னும் ஏற்கனவே வந்து பல சாவுகளை கடந்து வந்தது தான். இப்போ விஜயினுடைய அரசியல் பயணம்ங்கிறது முதல் மாநாடு, ரெண்டாவது மாநாடு, திருச்சி சுற்றுப்பயணம், Namakkal, இங்கே எல்லாமே மயக்கத்தையும் இறப்புகளையும் பார்த்துட்டே தான் அவர் வர்றார். அப்போ இங்கே அடுக்கடுக்காக விழுறதை சொல்லும் பொழுது அவர் அந்த உரையை நிகர் நிறுத்திட்டு ஐயோ சாரிங்க எல்லாரும் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு இறங்கி போயிருந்தால் ரொம்ப சரியாக இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே நீதிமன்றம் கவனிக்குது. இப்போ பாருங்கள், நேற்று வந்து நீதிமன்றத்தில் நீதிபதி அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்புறாரு. அதில் முக்கியமாக அவர் எழுப்பின கேள்வி என்னென்னா, அந்த பஸ்ஸை ஏன் பறிமுதல் பண்ணலன்னு கேட்குறாரு. ஏன் பஸ் குறித்து அவர் கேட்டார் அப்படின்னா, இப்போ தொடர்ந்து இந்த தொலைக்காட்சிகள்லையும் யூடியூப்லேயும் ஒரு காணொலி ஒன்று வந்துகிட்டு இருக்கு, நம்ம பார்க்குறோம். ரெண்டு மூணு பசங்க பைக்கில் அருகருக வர்றாங்க. அதில் ஒருத்தன் வந்து தடுமாறி அந்த டயரில் விழுறான். நல்ல வேளை ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான டிரைவர் அவர், இல்லைன்னா அந்த டயர் ஏறி இறங்கியிருக்கும். அவர் வந்து எந்நேரமும் உஷாராக இருக்கார், உடம்பு முழுக்க அவர் கண்ணாக இருந்ததுனால தான் உடனடியாக அதை வந்து சமாளிக்க முடிஞ்சது அவரை. ஆனால் நீதியரசர் என்ன கேட்குறாரு, அந்த டிரைவரை விசாரிச்சிங்களான்னு கேட்குறாரு, அந்த பஸ்ஸை ஏன் பறிமுதல் பண்ணலன்னு கேட்குறாரு. அப்போ இவ்வளவு பெரிய சுமையை விஜய்க்கு கொடுத்த அவருடைய ரசிகர்கள் தான் குற்றவாளிகள். விஜய் குற்றவாளியா இல்லையாங்கிறத அப்புறம் அந்த கேள்வி நீதிமன்றம் எழுப்பியிருக்கு, நீதிமன்றம் விசாரிக்கும், அதெல்லாம் ஓகே. ஆனால் விபத்து சதி அப்படின்னு ரெண்டு விஷயத்தை நோக்கி இங்கே ஒரு டிபேட் ஒன்று போயிட்டுருக்கு. சதி இல்லைன்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி உள்பட பல பேர் வந்து அது காணொலியாக காமிச்சு இது அதுன்னு விவரிச்சுட்டே இருக்காங்க. இதெல்லாம் இதுக்கப்புறம் நீதிமன்றம் நிறைய கேள்விகளை எழுப்பி மாறி மாறி விசாரித்து ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இந்த ஸ்பான்டேனியஸாக எடுக்கிற முடிவு, நான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்ல வர்றது அதுதான். இன்றைக்கி வந்து ஒன்றும் இல்லை, அந்த உதாரணத்துக்கு தீபாவை எடுத்துப்போமே. இப்போ ஜெயலலிதாவினுடைய அண்ணன் மகள் தீபா, அவங்க வந்த புதுசில் என்ன கேள்வி கேட்டாலும் அதை நீங்கள் தான் கூற வேண்டும்ங்கிற ஒரே பதிலோடு தான் அவங்க அதை கடந்து போவாங்க, எதையுமே பேச மாட்டாங்க அவங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த அம்மா இறந்த பிறகு அவங்க குடும்பத்திலேருந்து ஒரு வாரிசு வந்துடணும்னு நினைத்தவர்கள் அதிகம். எல்லாருமே வந்து பல இடங்களில் அவங்க பேனர்லாம் வச்சு அடுத்த புரட்சி தலைவி அவங்க தான்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு அவங்க மட்டும் கொஞ்சம் விவரமாக பேசியிருந்தாங்கன்னா அது ஒரு கிளையாக மாறி இருக்கும். இப்போ தினகரன் மாதிரி தீபா கிளை ஒன்று வந்திருக்கும்னு வச்சுக்கிங்களேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி தீபா பேசுகிற அரசியலை யாராவது கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. சமீபத்தில் ஒரு யூடியூப்பில் அவங்க பேட்டி கொடுத்துருக்குறாங்க, அவ்வளவு பிரமாதமாக பேசுகிறாங்க. அரசியலை வந்து அப்படி கரைச்சி குடிச்சு வச்சுருக்கிறாங்க, அவ்வளவு டீட்டெயில்டாக அவ்வளவு அழகாக பேசுகிறாங்க. இந்த பேச்சை அவங்க அன்னைக்கு பேசியிருந்தால் அரசியல் நிலவரமே வேறு. அதிமுக வந்து ரெண்டாக உடஞ்சிருக்கு, மூணாக உடஞ்சிருக்குலாம் நீங்கள் சொல்கிறாங்கல்ல, மேற்கொண்டு ஒரு பிரிவு உடஞ்சிருக்கும், அது இன்னும் பெரிய தலைவலியை எடப்பாடி கொடுத்துருக்கோம். அரசியல் போக்கே மாறி இருக்குன்னு வச்சுங்களேன். இன்றைக்கும் கூட பல கட்சிகள் அவங்கள ஒரு தலைமையை ஏற்றுக்கிட்டு வாங்க எங்களோட கூட்டணிக்கு வாங்கன்னு பேசுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கும். ஆனால் அன்னைக்கு அவங்க வந்து பேசாமல் போனது எவ்வளோ பெரிய குற்றமாக மாறுச்சுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜய்க்கு நம்ம அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கிறாரு. ஆனால் நீங்கள் ஸ்பான்டேனியஸாக எடுக்கிற முடிவுகள், ஸ்பான்டேனியஸாக பேசுகிறது, அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். அரசியலில் நீங்கள் அவர் சொல்வார்னு காத்திருக்காமல், இவர் சொல்வார்னு காத்திருக்காமல் நீங்களாக முடிவெடுப்பது, உடனுக்குடன் முடிவெடுப்பது. இப்போ இதில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இன்றைக்கி பேசுகிறாங்க அப்படின்னா, தொண்ணூறு மணி நேரம் கழித்து ஒரு இரங்கல் தெரிவித்தது நியாயமாங்கிறாங்க. அதுதானே சரியான கேள்வியாக இருக்க முடியும். நீங்கள் தொண்ணூறு மணி நேரம் ஏன் காத்திருக்கணும்? அன்னைக்கு நைட்டு வந்து இறங்குனீங்க, இறங்கினோடனே ஒரு இரங்கல் தெரிவித்து ஒரு வீடியோ போட்டிருக்கலாம். அதற்கப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வீடியோவை அன்னைக்கு போட்டிருக்க வேண்டியது, அதுதான் மறுநாள் நீங்கள் செஞ்சுருக்கணும். அதிலும் கூட நீங்கள் அப்படி கலைந்த தலையோடு ஒரு கவலையான முகத்தோடு தான் வந்து உட்காந்துருக்கணும். இங்கே உள்ளபடியே உங்கள் மனம் அவ்வளோ வெந்திருக்கும், வேதனைப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. கட்டாயமாக இருக்கும். யாரோ ஒருவர் சம்மந்தம் இல்லாத நம்மளே வந்து அந்த இறப்புகள்லாம் பார்க்கும்போது அப்படியே அப்படி ஒரு மனசு வலி இருக்குது. ஆனால் என்னால் நிகழ்ந்ததுன்னு அவர் நினச்சிருந்தா அவருக்கு எவ்வளோ வலி இருக்கும். அப்போது ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா? நீங்கள் வந்து ரொம்ப அழகாக தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு அழகாக தலையை சீவிட்டு அப்படி வந்து உட்காரும் பொழுது பல பேர் உங்கள் மீது பேரன்பு வைத்திருந்தவர்களே எரிச்சலாகிறாங்க. அதுவும் அந்த உரைங்கிறது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீட்டிச்சு ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி இந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு நீங்கள் பேரை சொல்கிறது தானேங்க அந்த உயிருக்கு ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த பேரையும் கூட சொல்லாமல் எதையோ ஒரு விஷயத்தை நான் எச்சரிக்கிறேன்ட்டு கடந்து போகிறது இருக்குல்ல, அது செஞ்சிருக்கக்கூடாது. இந்த மு இந்த வீடியோ முழுக்க முழுக்க கண்ணீர் பதிவாக மட்டும்தான் இருந்திருக்கும். அதுதான் அந்த உயிர்களுக்கு நாம் செய்கிற கடமைன்னு அவர் நினச்சிருக்கணும். ஸோ அதெல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுக்க ஆட்கள் இல்லைங்கிறது தான் இங்கே நான் பார்க்குற விஷயமா இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் ஈகோலாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்கள் அப்பா கூட போய் சேர்ந்துருங்க. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அவங்க அப்பா விஜய்க்கு ஃபோன் பண்ணி, தம்பி நான் இருக்கேன், கவலைப்படாத, நான் வர்றேன் அப்படின்னு அவர் சொன்னதாகவும், இல்லைப்பா நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே நிர்வாகிகள் எல்லாருமே பயப்படுறாங்கன்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஆக்சுவலாக அவர் வந்து இந்த நிர்வாகிகளை, இந்த புஸ்ஸி ஆனந்த் உட்பட அவர் எல்லாரையும் கையாளுகிற விதமே வேறையாக இருக்கும். அப்போ தான் வந்து வேலை சரியாக நடக்கும்னு அவர் நினச்சி தான் அது ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுவார். அதை வந்து விஜய் சுட்டி காட்டிருக்கிறார். அப்பா நீங்கள் வந்தால் அவங்க எல்லாருமே பயப்படுவாங்க, ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியாது, அதனால் நீங்கள் வராதிங்கப்பா. இன்னொன்று, இப்போ நீங்கள் வந்து என் பக்கத்தில் உக்காந்துட்டிங்கன்னா இது ஒரு குடும்ப அரசியலாக மாறிடும். நம்ம எதிர்த்து பேசுகிறதே குடும்ப அரசியலுக்கு எதிராக தான் நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அது குடும்ப அரசியல்னு மற்றவர்கள் பேச மாட்டாங்களான்னா அந்தளவுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இல்லைப்பா நான் உனக்கு ஒரு அட்வைசராக இருக்கேன், நான் வர்றேன்னு அவர் சொன்னதாகவும் சரிப்பான்னு அவர் சொன்னதாகவும் தகவல்கள் இருக்குது. ஒருவேளை எஸ்ஏசி மாதிரி ஒரு அனுபவசாலி விஜயோடு இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனையை விஜய் சந்திச்சிருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை. இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. உங்கள் அப்பாவை விட நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. சிடி நிர்மல்குமார் நினைக்க போகிறாரா, புஸ்ஸி ஆனந்த் நினைக்க போகிறாரா, ராஜ்மோகன் நினைக்க போகிறாரா, Aadhav arjuna நினைக்க போகிறாரா, யார் நினைக்க போகிறா, ஜான் ஆரோக்கியசாமி நினைக்க போகிறாரா? யாருமே உங்கள் அப்பாவை விட அதிகமாக உங்களை நினச்சிட போகிறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது அவரை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சு அப்பா இப்படிலாம் நடக்குது நான் என்ன பண்ணலான்னா உடனுக்குடன் அவர் வந்து உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதை செய்ப்பா, அதை செய்ப்பா, அதை செய்ப்பாங்கும் பொழுது இவ்வளவு பெரிய குறைகளும் குற்றங்களும் உங்கள் தலையில் வந்து உட்காந்துருக்கவே உட்காந்துருக்காது. நீங்கள் இனிமேலாவது இது நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை இதிலிருந்து மீண்டு வெளியில் வருவதற்கு அவரை போன்ற ஒரு அனுபவசாலி கட்டாயமாக விஜய்க்கு தேவை. இன்றைக்கி வந்து எதிர்கால அரசியல் போகிற போக்கு வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. பிஜேபி வந்து விஜயை கையில் எடுக்குமோங்கிற கவலை எல்லாருக்குமே இருக்குது. அதை நோக்கி தான் வந்து இந்த ட்ராவல் இருக்குங்கிற மாதிரி அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறாங்க. ஏதோ போகிற போக்கில் புழுதி வாரி தூத்துறாங்கன்னா நம்ம சொல்லவே முடியாது. அப்படி ஒரு மூவ் இங்கே நடக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மேடையில் ஏறி அப்படி மோடி பேரை வந்து அப்படி உச்சரித்து மோடி சார் அப்படின்னு கம்பீரமாக சொன்ன நீங்கள் நாளைக்கு அப்படி சொல்ல முடியுமாங்கிற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அப்போது யாரையெல்லாம் நாம் கூட வச்சில்லையோ அவங்கள எல்லாமே கொண்டு வந்து கூட வச்சுக்கோங்க, அது சரியாக இருக்கும். உங்களை இனிமேலாவது சரியான திசைக்கு வழி நடத்துங்கிறது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை. எல்லாரையும் பார்த்து நீங்கள் செய்வீங்களா செய்வீங்களான்னு ஜெயலலிதா அம்மா மாதிரி கேட்டிங்கல்ல, நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, செய்வீங்களா?